ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நாம் இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப் கோதுமை எடுத்திருக்கேன் பாருங்கள். இது பவுலில் மாற்றிக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் ஓமம், அது கூடவே ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நாம் இன்றைக்கி ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இது மேலே கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவி அப்படியே எடுத்து தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் மூணு உருளைக்கிழங்கு மேல் தோல் எடுத்து துருவி எடுத்துருக்கேன் பாருங்கள். அது கூடவே ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் நீட்டாக வாக்கில், அதையும் சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட பாருங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு ஒரு இஞ்சி துருவி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சால். அது கூட பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கையை விட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே நான் ஒரு கப் கடல மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம தேவைக்கேற்ப தண்ணி கொஞ்சம் கலந்துட்டுக்கோங்க. கலந்துட்டு நல்லா ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு இது நீங்கள் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுற பாருங்க, இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க. இதை எடுத்து இப்போ அப்படியே ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு நல்லா ஊறி வந்திருக்கு, ரெடி ஆகிடுச்சு. அப்படியே எடுத்து இதை கவுண்டர் டாப்பில் போட்டு நம்ம ரெண்டு மூணு தடவை கையை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மாவை வந்து ரெண்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. பிரிச்சுட்டு கொஞ்சமாக நம்ம மாவு கொஞ்சம் இந்த கவுண்டர் டாப்பில் நல்லா தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டதுக்கப்புறமா இந்த மாவு எடுத்து நல்லா தட்டி விட்டு நம்ம சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இதே போல் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் எடுத்து காட்டுற மாதிரி எந்த அளவுக்கு நைஸாக இருக்கணுன்றது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்நாக்ஸு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கணுன்றதை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு மூடி இல்லை ஒரு காப்படி எடுத்துக்கோங்க. எடுத்து இதை சின்ன சின்ன ஒரு ரவுண்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். இதே போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சைஸ் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த ஓரம் இருக்கிற மாவெல்லாம் எடுத்து ஓரம் வச்சுடுங்க. வச்சுட்டு நம்ம இருக்கிற அந்த குட்டி குட்டி சப்பாத்தி மாவு எடுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு தோசை தவை நல்லா சூடாகிட்டு இருக்குங்க. இப்போ அதில் எடுத்து நம்ம ஒவ்வொரு பீஸாக போட்டு நம்ம இதை சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து எண்ணெய் இல்லாமல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பீஸும் நம்ம மாற்றி மாற்றி திருப்பி விட்டுட்டே இருக்குங்க. அப்போ தான் ரெண்டும் ஒரே மாதிரி நல்லா வெந்து வருங்க.
இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்க. நான் எடுத்து காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து வந்த பாருங்க, நல்லா பஃபியாக வந்து வரும் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து அப்படியே நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கடலை மாவு மசாலா ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் நம்ம சுட்டு வச்சுக்கிற இந்த சப்பாத்தி எடுத்து அப்படியே உள்ளே டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து பாருங்கள் நல்லாவே காஞ்சி வந்திருக்கு. இப்போ அப்படியே எடுத்து நாம் ஒவ்வொரு பீஸாக போட்டு இதில் பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம நிதானமாக கரண்டி விட்டு திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்து வரணும், அதுக்கப்புறம் தான் நம்ம கரண்டி விட்டு திருப்பி விட்டுக்கோங்க. இதே போல் இருக்கிற மாவு எல்லாமே நான் போட்டு எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ மறுபடியும் இதே போல் செகண்ட் பேட்ச் அதுவும் போட்டு எடுத்தாச்சு பாருங்கள். அதையும் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுவும் ரெடி ஆகிடுச்சு. கலர்ஃபுல்லாக இருக்கும் ஒரு பார்க்கறதுக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பிரித்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளே எந்த அளவுக்கு அந்த சப்பாத்தி மாவு தெரியுது பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.